இன்னைக்கு சொல்றேங்க, உங்க கூட கர்த்தர் பேசுகிறவங்களுக்கு கடவுள் நல்ல ஆலோசனையை தருவாராக. குட் கவுன்சில் அல்ல, காட்லி கவுன்சில் கர்த்தர் தந்து, இது மனிதன் பேசவில்லை, கர்த்தர் பேசினார். ஆமென். நல்ல ஆலோசகர்கள் அப்படின்னு நான் சொல்லும்போது இப்படி சொல்றேன். ஒன்று, அவர் தேவனை அறிஞ்சிருக்கணும். ரெண்டு, அவர் வார்த்தையை அறிஞ்சிருக்கணும். உங்களையும் அறிஞ்சிருக்கணும். நீங்க பேசுற விஷயத்துல மறுபக்கத்தையும் அறிஞ்சிருக்கணும். கேட்காதவங்க இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். உங்களுக்கு ஆலோசனை சொல்றவங்க யாரா இருக்கணும்? குட்லி கவுன்சில் அல்ல, காட்லி கவுன்சிலாக இருக்கணும்னா தேவனை அறியணும், வார்த்தையை அறிஞ்சிருக்கணும், உங்களையும் தெரியணும், மறுபக்கத்தையும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் உண்மையாய் ஆலோசனை சொன்னால் அது கண்டிப்பாக தெய்வீக திட்டங்கள் இருக்கும். ஜெரோபாயமை குறித்து பைபிள் சொல்லுகிறது, சாலமோன் ராஜாவின் மகன் ராஜாவாக மாறினான். மாறின போது நல்ல ஆலோசகர்கள் சொன்னார்கள், ரெஹோபாம் இப்படிலாம் செய்யாத, இதெல்லாம் கடவுள் திட்டம் அல்ல, இது கர்த்தர் பேசல என்று சொன்னார்களாம். அவன் போய் என்ன செய்கிறான்? அவன் வயதை சார்ந்த நண்பர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டான். அந்த நண்பர்கள் சொன்ன ஆலோசனையின்படி ரெஹோபோவாம் நடந்ததின் விளைவு என்னன்னா, இஸ்ரவேல் ராஜ்யம் ரெண்டாய் பிரிந்தது. ஆமென். என்னை கேட்கிற அன்பானவர்களே, கர்த்தர் உங்க கூட பேசும்போது ஒன்று, இந்த வேதம் அதற்கு ஒத்து போகணும். ரெண்டு, நல்ல ஆலோசகர்கள் உங்களோடு பேசும்போது தேவன் சொன்னதை அவர்கள் உறுதிப்படுத்துவார்கள். நல்ல ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.